தமிழ்நாடு பேர் சொல்லல, தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டம் இல்லை, குறிப்பாக எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்றது சரியா?
கமலாலயத்துக்கு பூட்டு போடுறீங்களா? தமிழ்நாட்டுல பாஜகவை வந்து குழியை தோண்டி புதைக்கிறதுக்கு சமம் இந்த பட்ஜெட் நான் சொல்ல வர்றேன்.
இளைஞர் மேம்பாடு நலத்திட்டங்கள் இருக்கு, அவங்களுக்கான முதலீடுகள் இருக்கு, வேலை வாய்ப்பு திட்டங்கள் இருக்கு.
முகேஷ் Ambani வீட்டு கல்யாணத்துல போய் எப்படி நடனம் ஆடினார்களோ அந்த நடனம் தான் இந்த பட்ஜெட்.
ஏன் சாதாரண மக்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா?
யாருக்கு?
முக்கியமாக ஒட்டுமொத்த திட்டங்களுடைய பலன்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும்ல.
மீண்டும் பாஜகவை நோட்டாவுக்கு கீழே தள்ளுகிற வேலை திட்டம் தான் இந்த பட்ஜெட் நான் சொல்றேன். நீங்கள் பீகார்லையும் ஆந்திர பிரதேசத்திலையும் மட்டும் நீங்க வரி வாங்கிக்கங்க, தமிழ்நாட்டுல எதுக்கு நீங்க வரி விதிக்கிறீங்க நான் கேட்கிறேன். மத்திய அரசாங்கத்தை நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு நீ எதுக்கு நிதி வசூலிக்கிற? எதுக்கு நான் கேட்கிற வரின்னு நான் கேட்கிறேன். விவேகானந்தரை உத்து உத்து பார்த்தாரு, கன்னியாகுமரி இதுல வந்து பாறையில வந்து உட்கார்ந்தாரு. என்ன டிராமா பண்ணீங்க?
பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்திருந்தா பாஜக வளர்ந்துருமா?
ஒரு கோபம் தீருமா இல்லையா? எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுத்துட்டா ஓட்டு போட்டிருப்பான் மதுரை மக்களே.
ஆனா மற்ற திட்டங்களுடைய நலன்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும்ல, ஏன் அது கவனத்துல கொள்ளக்கூடாது?
எல்லாத்துக்கும் கொடுத்துட்டா, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டா, இந்தியா கொடுத்துட்டா, அப்ப நான் போய் பீகார்ல வசிக்கணுமா? நான் என்ன கேட்கிறேன், நாங்க ஆந்திராவுக்கு போகணுமா? என்ன சொல்ல வரீங்க நீங்க? தமிழ்நாட்டுல வந்து வெள்ளப்பேரிடர்ல பாதிக்கப்பட்டவனுக்கு காசு கட்டோம்னா பீகார்ல இருக்கிறவனுக்கு கொடுத்துட்டோம்னா இது எப்படி இதுக்கு பதிலாது?
தங்கம் வெள்ளி விலை குறைவு, அது இல்லையா?
55,000 ரூபாய்க்கு ஒரு நகையை வித்துட்டு ஒரு 2,000 ரூபாய் குறைச்சிட்டா அது வந்து பெரிய சாதனையா? நீங்க டீசல் விலையை ஏங்க நீங்க குறைக்கல? ஏன் பெட்ரோல் விலையை குறைக்கல? 45 கோடி இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கான். அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லை.
அவங்களுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக செய்தது அப்படின்னு.
இந்தியாவினுடைய ஒவ்வொரு குடிமகனும் கட்டுகிற வரி பணத்திலே நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சிகளை காப்பாற்றுவதற்காக அந்த நிதி ஆதாரங்களை பயன்படுத்துவது என்பது ஒரு மோசமான முன்னுதாரணம். இதை
வணக்கம் நண்பர்களே. மத்திய பட்ஜெட் தமிழகத்திற்கு துரோகம் செய்ததா? ஏன் எதிர்க்கட்சிகள் அவ்வாறு கூறுகின்றன? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு rajagambeeran இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு rajagambeeran. மத்திய பட்ஜெட் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது, nirmala sitharaman நிதியமைச்சர் தாக்கல் செய்தாங்க. அதுல தமிழ்கிற வார்த்தை இல்லை, தமிழ்நாடுக்கு நலன்கள் இல்லை அப்படின்லாம் சொல்லப்படுது. முக்கியமாக தமிழக முதலமைச்சர் கடுமையான விமர்சனம் சொல்லிட்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் கூட கலந்துக்க போறதில்லை அப்படின்னு சொல்றாரு. உண்மை அந்த மாதிரி சொல்லலாமா? ஏன்னா ஒரு பட்ஜெட்டுங்கிறது ஒட்டுமொத்த நாட்டுக்கானது. தமிழ்நாடு பேர் சொல்லலை, தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டம் இல்லை, குறிப்பாக எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்றது சரியா?
இந்தியாவிலேயே மொத்தம் வந்து எத்தனையோ மாநிலங்கள் இருக்கிற போது இரண்டு மாநிலங்கள் மீது மட்டுமே கவனம் செலுத்தி பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் மட்டுமே இவர்கள் வந்து பெருவாரியான நிதியை வந்து தந்திருக்கிறார்கள் இந்த பட்ஜெட்டின் வழியாக. அதற்கு காரணத்தையும் ரொம்ப விசித்திரமான காரணங்களை சொல்லுகிறார்கள். பீகாரிலே அடிக்கடி வந்து நேபாளத்திலே இருந்து வெள்ளப்பெருக்கு உருவாகிறது என்கிறார்கள். ஆனால் அதே தமிழ்நாட்டிலே வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மிக மோசமாக தென் மாவட்டங்கள் எல்லாம் பாதித்தது, சென்னை போன்ற மாநகரங்கள் எல்லாம் பாதித்தது. ஏறத்தாழ அதை சரி செய்வதற்கு, அதை வந்து அந்த நட்டத்தை ஈடுகட்டுவதற்கு 37,000 கோடி தேவை என்று அரசு வலியுறுத்தியதற்கு பின்பால் வெறும் 200 சொச்சம் கோடிகளை மட்டுமே, 267 கோடிகளை மட்டுமே தந்துவிட்டு இதுவரைக்கும் அதை பற்றி எந்த விதமான வாய் திறக்கவில்லை. அப்ப பீகார்காரனுக்கு வருகிற வெள்ளத்திற்கும் தமிழ்நாட்டுக்காரனுக்கு வந்து வருகிற வெள்ளத்திற்கும் என்ன வேறுபாடு காட்ட முடியும் என்பதை மத்திய அரசாங்கம் நிரூபித்திருக்கிறது. ஆந்திர பிரதேசத்திற்கு ஏன் வந்து நீங்கள் நிதி அளித்திருக்கிறீர்கள் இந்த அளவிற்கு? மற்ற மாநிலங்களுக்கு அதே போல நடத்தப்பட வேண்டாம். நமக்கு வந்து பீகாருக்கு கொடுத்தது குற்றமல்ல, ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுத்தது குற்றமல்ல. அதே போல மற்ற மாநிலங்களுக்கு ஏன் வந்து வித்தியாசம் காட்டுகிறீர்கள், பாரபட்சம் காட்டுகிறீர்கள்னு சொன்னா அது தலைநகரம் உருவாகி இருக்கிறது, அதுக்காக செய்கிறோங்கிறீங்க. அப்ப நீங்கள் வந்து கடந்த நாடாளுமன்ற நடந்து முடித்த நாடாளுமன்ற தேர்தலிலே உங்கள் சொந்த கால்களால் நிற்க முடியாத அளவிற்கு உங்களுடைய இரண்டு கால்களும் பழுதாகிவிட்டது. ரெண்டு செயற்கை கார்களால் நீங்கள் வந்து இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நிதிஷ்குமார் என்கிற ஒரு காலும் சந்திரபாபு நாயுடு என்கிற ஒரு காலும் நீங்கள் கூட்டணியை சரி கட்டுவதற்கு எல்லா இந்தியனும் கட்டுகிற வரிப்பணத்திலே இருந்து நீங்கள் பாரபட்சம் காட்டுகிறீர்கள், அவர்களுக்கு மட்டும் நிதி கூட கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு மோசமாக இந்த நாட்டை நடத்த முடியும்? நான் என்ன கேட்கிறேன்னா,
அதனால தவறு இருக்குன்னு சொல்லுங்க. முக்கியமாக ரெண்டு கூட்டணி கட்சிகள் அவங்களும் அவங்க தனிப்பட்ட முறையில் இல்லை, அந்த மாநிலத்திற்கான தேவைகளை சொல்லி தான் ஆதரவு கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அதற்கான நன்மைகளை கேட்டு பெறுவதும் அதற்கு அவர்கள் விட்டு கொடுப்பதும் என்ன தவறு?
சரி, அப்ப நான் நீங்க தவறு இல்லை என்று சொல்லலாம். உத்தரப்பிரதேசத்திற்கும் நீங்கள் நிதி கொடுக்கவில்லை, என்ன காரணம்? அங்கு வந்து பெரும்பான்மை பெற முடியவில்லை, உத்தரப்பிரதேசத்தால் தான் நம்ம வந்து தனி மெஜாரிட்டி பெற முடியவில்லை என்கிற கோபத்தை காட்டுவதற்கு அரசியல் பழிவாங்கு நடவடிக்கையா?
காரணம் சொல்லுங்க.
நான் கேட்டேன் பட்ஜெட் என்பது.
இல்ல, அவங்க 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 ஆட்சி நடக்குது, எதுக்கு பழி வாங்கணும்?
அதனாலதான் நான் கேட்கிறேன், நீங்கள் அடுத்து வந்து யோகி வந்து அடுத்து பிரதமர் வேட்பாளருக்கு கூட பரிந்துரைக்கப்பட்டார், அவருக்கு வந்து உட்கட்சி பூசல் காரணமாக உத்தரப்பிரதேசத்திற்கும் நீங்கள் வழங்கவில்லை, கர்நாடகாவிற்கு நீங்கள் வழங்கவில்லை, கேரளாவுக்கு வழங்கவில்லை, தமிழ்நாட்டிற்கு வழங்கவில்லை. அப்ப தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வந்து மெட்ரோ ரயில் திட்டம் வேண்டும், கோயம்புத்தூர்ல வந்து மெட்ரோ ரயில் திட்டம் வேண்டும், மதுரையில மெட்ரோ ரயில் திட்டம் வேண்டும், பல விரிவாக்கங்களுக்கு தேவை இருக்கிறது என்பதெல்லாம் வந்து கோரிக்கைகளாக வைத்த போதும் நீங்கள் வந்து கேலா செவியாக கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் என்று சொல்வது போல வாயிருந்தும் ஊமையாய் இருப்பதை போல நீங்கள் இவ்வளவு மோசமாக வந்து நீங்கள் பாரபட்சம் காட்டுகிறீர்களே. நான் என்ன கேட்கிறேன்னா, கமலாலயத்துக்கு பூட்டு போடுறீங்களான்னு நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு ஒத்த ரூபா கூட தராம கமலாலயத்துக்கு பூட்டு போடுறீங்களா? தமிழ்நாட்டில் பாஜகவை வந்து குழியை தோண்டி புதைக்கிறதுக்கு சமம் இந்த பட்ஜெட் நான் சொல்ல வர்றேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன்னா முக்கியமாக பல திட்டங்கள் இருக்கு. வேளாண் திட்டங்கள் இருக்கு, இளைஞர் மேம்பாடு நலன் திட்டங்கள் இருக்கு, அவங்களுக்கான முதலீடுகள் இருக்கு, வேலைவாய்ப்பு திட்டங்கள் இருக்கு, ஏற்றுமதி திட்டங்கள் இருக்கு. அது வெறும் ஒரு மும்பைக்கோ அல்லது வந்து குஜராத்துக்கு மட்டும் பயனளிக்கின்ற திட்டங்கள், அது தமிழ்நாட்டுக்கும் பயனளிக்கிற திட்டங்கள் தானே.
அதாவது கார்பரேட் நலன்களுக்கு பெருநிறுவனங்களுக்கு வந்து நீங்கள் வரிச்சலுகை செய்கிறீர்கள், சிறு தொழில்கள் குறுந்தொழில்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் இல்லையா? அதை பற்றி ஒன்றுமே இல்லையே. இப்போ முதல்ல என்ன செய்வான்னா, தென் மாவட்டங்களில் இருக்கிறவன்லாம் பஞ்சம் பிழைப்பதற்கு ஏதாவது தொழிலில் நட்டம் அடைந்து விட்டான், விவசாயம் பொய்த்து விட்டது என்று சொன்னால் திருப்பூருக்கு போனால் பனியன் கம்பெனியில் வேலை செஞ்சு பொழைச்சுக்கிறலாம்னு சொல்லி தென் மாவட்டங்களிலே இருக்கிறவர்கள் பஞ்சம் பிழைக்க போவதை போல திருப்பூர் கம்பெனிக்கு போவாங்க, பனியன் கம்பெனிக்கு.
இன்னைக்கு திருப்பூர்காரன் எந்த ஊருக்கு போறதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் வழிய. ஏன்னா சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள் எல்லாம் நலிந்து விட்டது. பங்களாதேஷ்ல இருந்து டிஷர்ட் எல்லாம் பனியன் எல்லாத்தையுமே வந்து இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து ஏற்றுமதி செஞ்ச காலத்தை வந்து முடிச்சு வச்சுட்டான். சிவகாசியில இருந்து பட்டாசு தயாராச்சு அந்த பகுதிகளில் இருந்து, விருதுநகர் மாவட்டத்துல சாத்தூர் போன்ற பகுதிகளில் இன்னைக்கு சீன பட்டாசு வந்திருக்கு. எல்லாவற்றிலையுமே நீங்கள் தேவை இங்கு உற்பத்தி செய்கிற பொருட்களுக்கு வந்து விலை வைப்பதற்கு பதிலாக இறக்குமதி செய்கிறீங்க. சிறு தொழில் குறுந்தொழில்களை அழிக்கிறீங்க. கார்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டுமே போய் இப்ப எப்படி போய் வந்து வந்து முகேஷ் Ambani வீட்டு கல்யாணத்துல போய் எப்படி நடனம் ஆடினார்களோ அந்த நடனம் தான் இந்த பட்ஜெட். முகேஷ் Ambani வீட்டுல நடந்த நடனத்தை தான் நிதியமைச்சர் nirmala sitharaman ஒரு பட்ஜெட்டாக போட்டிருக்காங்க. கார்பரேட்டுக்கான பட்ஜெட் சொல்ல வேண்டியது, ஏன் இந்தியாவுக்கான பட்ஜெட் சொல்றீங்க?
இல்ல, சாதாரண மக்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா?
யாருக்கு கொடுத்திருக்காங்க?
முக்கியமாக இளைஞர் நலன், அவங்க பெரிய கம்பெனிகளை வேலைக்கு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல அவங்க பயிற்சி காலத்திற்கான சம்பளம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய நிறுவனங்களை வேலைக்கு போனாலும் அவங்களுக்கும் ஊதியம் கொடுக்கறதுக்கான திட்டங்கள் இருக்கு. அது எல்லாத்துக்கான
இது கூட இதெல்லாம் வந்து காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில இருந்தது. அதை காப்பி பேஸ்ட் பண்ணி அதை அறிவிச்சிருக்காங்க. அதை நான் வரவேற்கிறேன். காப்பி அடிப்பதற்கும் ஒரு அறிவு வேண்டும், அது சிறப்பாக செஞ்சிருக்கீங்க, அதை நான் ஏற்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு ஓட்டு போடாத மாநிலங்கள் தமிழ்நாட்டிலே வந்து மதவாதம் நுழைய முடியவில்லை, சனாதனம் நுழைய முடியவில்லை என்று உங்களுக்கு வாக்களிக்காத மாநிலங்களின் மீது ஒரு வன்மத்தை காட்டுவதற்கு இந்த பட்ஜெட்டை பயன்படுத்துவது என்ன வகையான அரசியல் நாகரிகம், அது என்ன ஜனநாயக பண்பு நான் கேட்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு தனியாக ஒதுக்காவிட்டாலும் ஒட்டுமொத்த திட்டங்களுடைய பலன்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும்ல. இதுல வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்றதும், நீங்க இப்போ இந்த பேட்டியில கமலாலயத்துக்கு பூட்டு போட போறாங்க அப்படின்னு சொல்றதும்,
கமலாலயத்துக்கு போடுற பூட்டு தாங்க இந்த பட்ஜெட். இந்த தமிழ்நாட்டு நலன்களுக்கு நீங்க, நான் என்ன கேட்கிறேன், இப்ப கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டிட்டார்ல, கோயம்புத்தூர்ல மெட்ரோ திட்டம் வரும் வரும்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டார் அவரு. மெட்ரோ திட்டத்திற்கு வந்து இப்ப வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறப்ப, நிதி ஆதாரமே இல்லைங்கிறப்ப அது வராது, மீண்டும் போய் தேர்தலில் நிற்க முடியாது. அப்ப நீங்க பாஜகவினுடைய கதவுகளை அடைக்கிறீங்களா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுல மீண்டும் நோட்டாவுக்கு கூட்டு போற வேலையா இல்லையான்னு நான் கேட்கிறேன்.
பட்ஜெட்ல நோட்டாவுக்கு
மீண்டும் பாஜகவை நோட்டாவுக்கு கீழே தள்ளுகிற வேலை திட்டம் தான் அந்த பட்ஜெட் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுக்கு எந்த நலன்களையும் செய்யாம, வெள்ள பேரிடருக்கு நிதி கொடுக்காம, தமிழ்நாட்டு நலன் சார்ந்த விஷயங்களுக்கு ரயில்வே திட்டங்கள் கிடையாது, சாதாரண எந்த திட்டங்களுக்கு சிறுதொழில் குறுந்தொழில்களுக்கு கிடையாது. தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்த திட்டங்கள்ல அரசு வைத்த கோரிக்கைகள் எதையுமே செவிமடுக்கலைன்னா அப்புறம் எதுக்கு முதலமைச்சர் போய் எதுக்கு அந்த கூட்டத்தில் வந்து தேவையில்லாம போய் டைம் வேஸ்ட் பண்ணணும்? அது சரியா தான் கேட்கிறாரு தமிழ்நாட்டினுடைய. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்கள் பீகார்லையும் ஆந்திர பிரதேசத்திலையும் மட்டும் நீங்க வரி வாங்கிக்கங்க, தமிழ்நாட்டுல எதுக்கு நீங்க வரி விதிக்கிறீங்க நான் கேட்கிறேன். மத்திய அரசாங்கத்தை நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு நீ எதுக்கு நிதி வசூலிக்கிற? எங்களுக்கு எதுவுமே நீ செய்ய மாட்டேன்னா தமிழ்நாட்டுல நிதி எதுக்கு கேட்க? நீங்க ஒரு நாளும் எங்கள்கிட்ட வரி வசூலிக்க கூடாது. இது வந்து நான் கட்டபொம்மை காலத்துக்கு தான் போகணும் போல இருக்கு. மறு எதுக்கு நான் கேட்கிற வரின்னு நான் கேட்கிறேன். நீங்கள் எங்களுக்கான வரியை வசூலிக்கிறீங்க, திருப்பி எந்த திட்டத்தையும் தர மாட்டேங்கிறீங்கன்னா அப்ப எங்களுடைய வரி பணத்தை எல்லாம் வாங்கி கொண்டு போய் நீங்கள் பீகாருக்கு கொடுப்பீங்க, ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுப்பீங்க, தமிழருக்கு திருப்பி கொடுக்க மாட்டீங்கிறது என்ன வகையான நியாயம்? சரி, நான் என்ன கேட்கிறேன், தமிழர்லாம் பல நாடகங்களை நடத்துனீங்க, எத்தனையோ திருக்குறளை சொன்னீர்கள், என்னமோ பேசுனீங்க, நான் தமிழனாக பிறக்காமல் போய்விட்டேனே என்று நான் வந்து வருத்தப்படுகிறேன் அப்படின்லாம் வந்து மோடி டயலாக்லாம் விட்டாரு. விவேகானந்தரை உத்து உத்து பார்த்தாரு, கன்னியாகுமரி இதுல வந்து பாறையில வந்து உட்கார்ந்தாரு. என்ன டிராமா பண்ணீங்க? ஏன் ஒரு சொல்லை கூட உங்களால் இப்ப சொல்ல முடியல? என்ன காரணம்?
ஏன்னா
தேர்தல் நாடகம் முடிந்து விட்டது, அதனால நீங்க இல்ல. முன்னாடி நீங்க என்னென்ன பேசுனீங்க? நீங்கள் எப்படி ரோட் ஷோ போட்டீங்க? ரோட் ஷோ போடும்போது என்னென்ன பேசுனீங்க? நீங்க தமிழ்நாட்டு நலன் சார்ந்து ஒரு திட்டத்தை கூட நிறைவேற்றாம எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எப்படி ஓட்டு கேட்பீங்க? நான் என்ன கேட்கிறேன், அப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அண்ணாமலையினுடைய அரசியல் எதிர்காலத்தை நீங்கள் இல்லாமல் செய்கிறதுக்காக இதை செய்றீங்களா? நான் எதுக்காக கேட்கிறேன்?
பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்திருந்தா பாஜக வளர்ந்துருமா?
அதை சொல்லியாவது மக்கள்கிட்ட கொஞ்சம் வந்து உங்க மேல இருக்கக்கூடிய ஒரு கோபம் தீருமா இல்லையா? எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுத்துட்டா ஓட்டு போட்டிருப்பான் மதுரை மக்களே, ஏன் நீ டெபாசிட் காலியாகிற? எல்லா இடத்துலையும் நீ ஏதாவது செய்திருக்க வேண்டும். அதாவது அதிகாரத்துக்கு வர முடியாதவன் வேண்டுமானால் அதை செய்வேன் இதை செய்வேன் சொல்லலாம். நீ 10 ஆண்டு காலம் ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்திருக்கிறீர்கள், மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி 3.0 சொல்றீங்க. மூன்றாவது முறையும் தமிழர்களை மோசடி செய்வதுதான் உங்களுடைய திட்டமான்னு நான் கேட்கிறேன்.
ஆனா மற்ற திட்டங்களுடைய நலன்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும்ல, ஏன் அதை கவனத்துல கொள்ளக்கூடாது?
மற்ற திட்டங்களுங்கிறது என்னன்னா, இது வந்து கவுண்டமணியோட ஒரு நகைச்சுவை ஒன்று இருக்கு. ஏண்டா ஊட்டியில பங்களா இருக்குன்னு சொல்லிட்டு ஏடா உனக்கு இருக்கான்னு கேட்பாருங்க செந்தில பார்த்து. அது மாதிரி இப்ப நீங்க நம்ம உலகம் முழுக்க இந்த எல்லா இடத்துலையும் காற்று நிரம்பி இருக்கிறது. உங்க டயர்ல காத்து இருக்கணும்லங்க, அப்பதானங்க வண்டி ஓட்ட முடியும். எல்லாத்துக்கும் கொடுத்துட்டா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டா இந்தியா கொடுத்துட்டா அப்ப நான் போய் பீகார்ல வசிக்கணுமா? நான் என்ன கேட்கிறேன், இப்ப தமிழ்நாட்டில் இருக்க பூரா பீகாருக்கு பஞ்சம் முளைக்க போறோமா? நாங்க ஆந்திராவுக்கு போகணுமா? என்ன சொல்ல வரீங்க நீங்க? இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நாங்க கொடுத்துட்டோம், எனக்கு வரணுமே, தமிழ்நாட்டுக்கு வரலையே. தமிழ்நாட்டுல வந்து வெள்ள பேரிடர்ல பாதிக்கப்பட்டவனுக்கு காசு கட்டோம்னா பீகார்ல இருக்கிறவனுக்கு கொடுத்துட்டோம்னா இது எப்படி, இதுக்கு பதிலாது, இது எப்படி சரியா இருக்கும்?
ஆந்திரா பீகார் கூட தனி அந்தஸ்து கேட்டாங்க, அது இல்லைன்னு தானே சொல்லிட்டாங்க மத்திய அரசு.
அப்படி சொல்லவில்லை என்றாலும் இப்பொழுது அவர்கள் அதிகமான நிதியை கொடுத்ததன் மூலமாக தங்களுடைய கூட்டணியை அவர்கள் பாதுகாத்துக் கொண்டார்கள். தங்கள் ஆட்சி பெரும்பான்மை இல்லாத ஆட்சி என்பதற்கு அச்சப்பட்டு ஒரு மாநிலத்துக்கு நிதி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரே பார்வை பார்க்கவில்லை. ஒரு கண்ணிலே வந்து வெண்ணெய், ஒரு கண்ணிலே சுண்ணாம்பு என்று கிராமத்தில் சொல்றதை போல நீங்கள் சாமானிய, அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்குமான உரிமை தொகையை நீங்கள் தராமல் ஒரு சில மாநிலத்துக்கு மட்டுமே கூடுதல் நிதியை கொடுப்பதன் மூலமாக ஏன் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறீர்கள் என்கிற கேள்விதான்.
தங்கம் வெள்ளி விலை குறைவு, அது தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர்ந்து தானே.
இது சாமானிய மக்களுக்கான பிரச்சனை. அது தங்கம் என்பது நான் என்ன கேட்கிறேன்னா, 55,000 ரூபாய்க்கு ஒரு நகையை வித்துட்டு ஒரு 2,000 ரூபாய் குறைச்சிட்டா அது வந்து பெரிய சாதனையா?
சாமானிய மக்கள் வாங்குறது இல்லையா?
நீங்க நான் என்ன கேட்கிறேன், தங்க நகையை நீங்க இன்னும் குறைங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எல்லாருக்கும் அதாவது செல்போன் சார்ஜர் விலையை குறைச்சிட்டோம், செல்போன் விலையை குறைச்சிட்டோம், எல்லாமே. நான் என்ன டீசல் விலையை ஏங்க நீங்க குறைக்கல, ஏன் பெட்ரோல் விலையை குறைக்கல? அத்தியாவசிய பொருட்கள் மீதான நான் என்ன சொல்றேன், அத்தியாவசிய பொருட்கள் தினசரி அத்தியாவசிய பொருளா தங்கம்லாம்? வெள்ளியும் தங்கமும் தினசரி பிரச்சனையா?
இல்ல, சாதாரண மக்கள் போய் தானே வாங்குறாங்க, தங்கம் வெள்ளி வாங்குறாங்க, செல்போன்.
எப்ப வாங்குறாங்க, என்னைக்கு வாங்குறாங்க? ஒரு மகளுக்கு வந்து ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு கல்யாணம் வைக்கிறாங்க, ஒரு வயசுக்கு வந்து ஒரு விசேஷ காலங்களில் தாங்க நகை வாங்குறான். டெய்லி போய் அரிசி பருப்பு வாங்குற மாதிரி தங்கம் வாங்கிட்டு இருக்காங்களா? அட்சய திருதியை கூட ஒரு நாள் தானே வருஷத்துல தினசரியா தங்கம் வாங்குறேன். அன்றாட பிரச்சனைக்கு வந்து நீங்க தீர்வு சொல்லணும்னா இல்லையா? அடித்தட்டு மக்களோட பிரச்சனைக்கு 45 கோடி இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கான். அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லை.
இப்போ 5 கோடி மக்கள், 5 கோடி இளைஞர்களை வேலை வாய்ப்பு திட்டங்கள், கிட்டத்தட்ட 4.1 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு.
வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவோம்னு வெக்கம் இல்லாம தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டு இப்பதான் சொல்றேன், ஒரு 20 லட்சம் பேருக்கு வேலை தரலாமான்னு நாங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோங்கிறான். அப்போ 2 கோடி எங்க இருக்கு, 20 லட்சம் எங்க இருக்கு? அப்ப இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க ஒரு மோசடியை நடத்தி கொண்டிருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாடு வந்து பாகிஸ்தான் மாதிரி உங்களுக்கு பகை நாடாகி விட்டதா? அதுதான் நான் கேட்க விரும்புறேன்.
நீங்கள் பகை நாடாக நடத்துறீங்களா? ஒரு பொருளாதார யுத்தத்தை ஏன் நடத்துறீங்க? உங்களுக்கு வாக்களிக்காத மாநிலங்கள் மீதெல்லாம் நீங்க ஒரு பொருளாதார போரை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். மத்திய அரசாங்கம் இவ்வளவு பெரிய பாரபட்சத்தை, ஒரு போரை, உள்நாட்டு போரை நடத்தி கொண்டிருக்குன்னு நான் சொல்றேன்.
பட்ஜெட்டில் தான் ஒதுக்கணும் அவசியம் இல்லை இல்லையா? பிறகு கூட ஒதுக்கலாம், இப்போ ஒதுக்கல, அவ்வளவுதான். அதுக்காக பாரபட்சமாக இருக்கிறது, தமிழ்நாட்டை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு எப்படி விமர்சனங்கள் வைக்கலாம்?
எங்களுக்கு எதுவுமே தரல, வெறுங்கையில வந்து முளம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதை நீங்க செஞ்சிருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கென்று எந்த திட்டங்களுக்கும் நீங்கள் நிதி தராமல், தமிழ்நாட்டினுடைய இழப்புக்கு கூட, நீங்க வந்து கல்யாணத்துக்கு வரலைனாலும் ஜாவுக்கு வரணும்பாங்க, இழப்புக்கு கூட நீங்கள் நிதி தராமல் இருப்பதன் மூலமாக தமிழ்நாட்டை மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது. நாங்கள் வந்து மாநில சுயாட்சியை விரும்பக்கூடியவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் விழிப்புணர்வு கொண்டவர்கள், அவர்கள் மதவாத சூழ்ச்சிகளுக்கு இடம் தர மறுக்கிறார்கள் என்கிற பகையை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பாக பாஜக நினைக்கிறது. ஒரு கட்சி தலைவருக்கும் ஆட்சி தலைவருக்கும் வேறுபாடு இருக்கிறதா இல்லையா? கட்சி தலைவன் அந்த கட்சிக்காரனை மட்டும் காப்பாற்றுவான். ஆட்சி தலைவனா இருக்க வந்துட்டானா அவன் ஓட்டு போடாதவனுக்கும் சேர்த்து தான் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து ஆம்ஸ்ட்ராங் திமுக காரர் கிடையாது. அப்ப அவர் படுகொலைக்கு நீதி கேட்கிறானா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் உங்களுக்கு எதிர்நிலைப்பாட்டிலே இருக்கிறவர்களுக்கும் பாதுகாக்க வேண்டியது அரசின் பொறுப்புன்னு சொல்றான் இல்லையா? அப்ப அதே போல உங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காத மாநிலங்களுக்கும் மாற்று கருத்து கொண்டவர்களுக்கும் நீங்கள் வந்து உரிய நிதியை தர வேண்டும் என்பதுதான் நியாயம். கடந்த காலங்களிலே காங்கிரஸ் ஆளுகிற போது குஜராத்துக்கான நிதியை கொடுக்காம இருந்தாங்களா? இல்லையே, எல்லாமே கொடுத்தானே இருந்தாங்க. இந்த பாரபட்சத்தை மத்திய அரசு தொடர்ந்து வந்து வன்மத்தோடு கையாளுகிறது.
மத்திய அரசு மகாராஷ்டிராவுக்கும் அதிக ஒதுக்கீடு செய்யவில்லை, ஹரியானாவுக்கும் செய்யவில்லை. இந்த இரண்டு மாநிலங்களிலுமே தேர்தல் வரப்போகிறது. அதுவும் கூட உண்மைதானே? அந்த ரெண்டு மாநிலங்களே அவங்களும் இருக்காங்கல்ல,
அவர்கள் அதற்குள்ளே என்ன உள்குத்து வைத்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை.
என்ன உள்குத்து வச்சிருக்காங்க?
மகாராஷ்டிராவிலே வந்து சிவசேனை வந்து வலிமையாக இருக்கிறது, அதனால வந்து அதை செய்யாமல் விட்டார்களா என்று தெரியவில்லை. எல்லாவற்றிற்கு உள்ளேயும் அரசியலினுடைய ஒரு சூழ்ச்சி, ஒரு வேறொரு கணக்கை வந்து பாஜக கையாளுகிறது. பாஜக வந்து எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலையும் தேர்தல் நடந்தது, காஷ்மீரில் மட்டும் தேர்தல் நடக்கல. காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதின்னு இவன் தான் சொல்றான், ஆனா அவன் தேர்தல் நடத்த மாட்டேங்கிறான். என்ன காரணம்? சட்டசபை தேர்தல் நடத்தல, நாடாளுமன்ற தேர்தல் நடத்தலாம், சட்டசபை தேர்தல் நடத்தல. அப்ப காஷ்மீரை இந்தியாவின் ஒரு பகுதியாக மத்திய அரசு ஏற்கவில்லை என்று சொல்வதா? எப்படி நம்ம இதை எடுத்துக்கொள்வது? அப்ப ஏன் பாரபட்சங்கன்னா நம்ம கேட்கிறோம்.
ஆனா எல்லா மாநிலங்களுக்கும் உரிய அளவுக்கான வளர்ச்சி திட்டங்களை மத்திய பட்ஜெட் அறிவிச்சிருக்கு. முக்கியமாக வருமான வரி குறைப்பு செய்யப்பட்டிருக்கு, அதே மாதிரி டிடிஎஸ் குறைப்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு அம்சங்கள் இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் வேலைவாய்ப்புக்கானது, விவசாயத்திற்கான 1.5 கோடி 1.5 லட்சம் கோடி கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு அம்சங்கள் கொடுத்திருக்கே. பாதுகாப்புக்கு அதிக அளவுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, கல்விக்கு போனதை விட, சுகாதாரத்துக்கு போனதை விட அதிக அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது பரவலாக எல்லா மாநிலங்களும் சென்று சேர்வது தானே.
எல்லா காலகட்டத்திலும் வரக்கூடிய பட்ஜெட்டை அவர்கள் செய்திருக்கிறார்களே தவிர பிரத்யேகமாக சில மாநிலங்களுக்கு செய்திருக்கிறார்கள். நம்மளுடைய அதாவது தமிழ்நாட்டிற்கு எந்தவித நலத்திட்டத்தையும் செய்யாததன் மூலமாக நான் ஒரு தமிழச்சி என்று சொல்லிக் கொள்கிற nirmala sitharaman மூலமாகவே தமிழர்களை பழிவாங்கி இருக்கிறார்கள் என்பது என்னோட கையை எடுத்து என் கண்ணை குத்துனதுன்னு சொல்றது மாதிரி எங்களுடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒருவர் என்று சொல்லிக்கொண்டே தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்திருக்கிறீர்கள். தமிழ் மக்கள் இதை மறக்க மாட்டார்கள், உங்களுக்கு பாடம் கற்பிப்பார்கள்.
நாற்காலிக்கான பட்ஜெட் அப்படிங்கிறாரு ராகுல். இது வந்து அவங்களுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக செய்தது அப்படின்னு. ஒரு மத்திய அரசு ஒரு பட்ஜெட்டை கொடுக்கும்போது எதிர்க்கட்சிகள் அந்த மாதிரி விமர்சிக்கலாமா?
நாற்காலிக்காக பட்ஜெட் போட்டால் வேறு எப்படி பேச முடியும்? அதை எப்படி தானே சொல்ல முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் எல்லா தரப்புக்குமான பட்ஜெட்டை போட்டிருந்தால் அதற்கான விமர்சனத்தை சொல்ல போறாங்க, அதற்கு வரவேற்க போறோம். எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பதவியின் மீது கவனம் செலுத்துகிறீர்கள். உங்களுடைய ஆட்சி தனிப்பெரும்பான்மை பெறாத ஆட்சி, இது எப்போது வேண்டுமானாலும் மேகம் போல கலைந்து விடும் என்கிற அச்சத்தின் காரணமாக நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த பட்ஜெட்டை பயன்படுத்தி இருக்கிறீர்கள். இந்தியாவினுடைய ஒவ்வொரு குடிமகனும் கட்டுகிற வரிப்பணத்திலே நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சிகளை காப்பாற்றுவதற்காக அந்த நிதி ஆதாரங்களை பயன்படுத்துவது என்பது ஒரு மோசமான முன்னுதாரணம். இதை செய்வதன் மூலமாக காங்கிரசுக்கு நீங்கள் எதிர்காலத்திலே இப்படி ஒரு வழியை காட்டியிருக்கிறீர்கள். எதிர்காலத்திலே உங்களுடைய அரசாங்கங்கள் பெரும்பான்மை பெற முடியாத மாநிலங்கள் மீண்டும் வந்து தேர்தல் சுழற்சியில வரக்கூடும். அப்பொழுது அதற்கான பலனை அனுபவிப்பார்கள்.
மேற்கு வங்கத்துக்கு கூட எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி அந்த மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அந்த கூட்டத்தில் கலந்துக்குவாங்க, அங்கே போய் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுவாங்க, இதனுடைய எதிர்ப்புகளை வெளியே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு வகையான சாத்தியம் இருக்கிற விஷயங்கள் தானே. எதற்காக அது?
எதிர்ப்பை மட்டுமே வெளியிடுவதன் மூலமாக என்ன பலனை அனுபவிக்க போகிறார்கள்? அந்த கூட்டத்துக்கு போய் சொல்வதன் மூலமாக என்ன பலாபலன் வந்துவிட போகிறது என்கிற ஒரு கேள்வியை தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கிறார். நான் எதற்காக அங்கே போக வேண்டும்? நீங்கள் எங்களை புறக்கணிக்கிறீர்கள், எனவே நீங்கள் நடத்துகிற நிதி ஆதாய கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆனா அங்க போய் சொல்லும் பொழுது தன்னுடைய தேவைகளை பதிவு செய்யலாம்ல. ஒரு மாநில முதலமைச்சர் தனக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏற்கனவே பல முறை பதிவு செய்து பல முறை இந்த என்னென்ன கோரிக்கைகள் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது என்பதையெல்லாம் பல முறை சொல்லியும் அவர்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை. மம்தா பானர்ஜியையும் ஏன் பலி வாங்கினார்கள் என்பது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரியும். யாரெல்லாம் வந்து பிஜேபி எதிர்த்தார்களோ, யாரெல்லாம் மோடி எதிர்த்தார்களோ அந்த மாநிலங்களுக்கு இவர்கள் வந்து எதிர்வினை ஆற்றுகிறார்கள். அரசியலை பழிவாங்குவதற்கு எப்படி அமலாக்கத்துறையை பயன்படுத்தினார்களோ, வருமான வரித்துறையை பயன்படுத்தினார்களோ, எப்படி விசாரணை அமைப்புகளை எல்லாம் தவறாக பயன்படுத்தினார்களோ, அதே போல இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டையும் தங்கள் ஆள முடியாத மாநிலங்களுக்கு எதிரான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறார்கள். தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு நிதியளித்து விட்டு தாங்கள் ஆள முடியாத, தங்களுக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்கிற மாநிலங்களிலே அந்த மக்களை வஞ்சிக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக தெரிகிறது.
ஆனால் மக்கள் பிரதிநிதிகள் இருந்து கூட, எம்பிக்கள் இருந்து கூட எந்த வித நிர்பந்தமும் கொடுக்க முடியலையே.
நிர்பந்தம் இனிமே தான் கொடுப்பாங்க. அவங்க போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு உடனே கொடுக்க முடியலைன்னா நான் என்ன செய்ய முடியும்? அதாவது பட்ஜெட் உரையை கிழி தெரியவில்லை என்று நீங்கள் கேட்கிறீர்களா? என்ன கணக்கில் கேட்கிறீங்க? ஜனநாயக போராட்டத்தை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள், எதிர் கருத்தை பதிவு செய்கிறாங்க. ஜனநாயகம் என்பது மாற்று கருத்தை வந்து சொல்வதுதான். வேற என்ன செய்ய முடியும்? வேற என்ன செய்ய முடியும்? அதற்காக என்ன நாடாளுமன்றத்திலே வந்து வேற எதுனா வன் செயல்கள்லாம் ஈடுபட முடியும்? புகை குண்டுகள் வீச சொல்கிறீர்களா? என்ன சொல்ல வரீங்க நீங்க?
ஆனா பொதுவாக கடந்த முறை இருந்ததை விட இந்த நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியுடைய பலம் அதிகமாக இருக்கிறது. இருந்தும் கூட மத்திய அரசு தனக்கு வேண்டியதை, உங்கள் வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் தனக்கு வேண்டிய அளவுக்கு பட்ஜெட்டை கொடுக்கிறது என்றால் எதிர்க்கட்சிகளால் வேண்டியதை பெற முடியவில்லை அப்படிங்கிறதானே வெளிப்படையா இருக்கு.
மெஜாரிட்டியை இழந்த பின்பும் பாஜகவிற்கு இன்னும் புத்தி வரவில்லை. அவர்கள் ஆளுகிற அந்த சமத்துவமாக மற்ற மாநிலங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு சமத்துவ சிந்தனை வரவில்லை. மாநில சுயாட்சிக்கான மரியாதையை தர வேண்டும் என்பது அவர்களுக்கு வரவில்லை. நாய் வாழ மட்டையை வச்சு கட்டினாலும் மறுபடியும் வளைஞ்சுதான் இருக்கும் என்று சொல்வதை போல பாஜகவினுடைய ஆட்சி மீண்டும் பழைய நிலையைத்தான் அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அதற்கு மீண்டும் அவர்கள் படுமோசமான வீழ்ச்சியை சந்திப்பார்கள். வருகிற தேர்தல் நீங்க குறிப்பிட்ட மகாராஷ்டிரா மற்ற மாநிலங்களுடைய தேர்தலில் இதற்கான பலனை அனுபவிப்பார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்கள் கூறியமைக்க rajagambeeran மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.